எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி லக்னக்காரர்கள் வாழ்க்கையில தன்னுடைய குறிப்பிட்ட காலத்துல, ஒரு முற்பகுதி காலத்துலன்னு வச்சுக்கலாம், தன்னுடைய சின்ன வயசுலயோ அல்லது தான் செய்யக்கூடிய செயல்கள் செய்ய முடியாம சில காலங்கள் இருந்திருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்துல தான் அனுபவிக்க முடியாத சில விஷயங்கள், தான் அனுபவிக்க முடியாத சில நினைவுகள், எண்ணங்கள், பொருளா இருக்கலாம், சொத்து, பணம், உறவுகள், நண்பர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து நம்ம எப்படியாவது இதெல்லாம் அனுபவிக்கணும், நம்ம இதெல்லாம் சின்ன வயசுல அனுபவிக்காமே போயிட்டோம் மேடம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் உருவாகும். அல்லது சில இழந்த சொத்துக்களா இருக்கலாம், இழந்த பொருளா இருக்கலாம், இதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து நம்ம எப்படியாவது மீட்டு எடுக்கணும்டா, இழந்த அந்த ஊருக்குள்ளேயே ஒரு இடத்த வாங்கி வீட்டை கட்டணும்டா, அந்த ஏரியாக்குள்ளேயே ஒரு இடத்த வாங்கி வீட்டை கட்டணும்டா, இப்படி எல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. அந்த மாதிரி எண்ணம்லாம் உருவாகும் பார்த்தீங்களா. சிலரெல்லாம் வாங்கி கட்டிடுவாங்க. இதெல்லாம் அந்த ஒருவருடைய சுய ஜாதகத்துல அந்த திசா காலங்கள் புத்தி காலங்கள் வரும்போது கண்டிப்பா அதை நிறைவேற்றிடுவாங்க. அந்த மாதிரி இந்த மகர ராசி மகர லக்னக்காரர்கள் வாழ்க்கையில தான் முற்பகுதியில இழந்த சில விஷயங்களை பிற்பகுதி காலத்துல என்ன மாதிரியான இழந்த விஷயங்களை நினைவுக்கு கொண்டு வருவாங்க, எண்ணங்களை அவங்களுக்கு உருவாகும், எந்த மாதிரியான விஷயத்துல செயல்பட்டு அதை நிறைவேற்றிடுவாங்க அப்படிங்கிற பத்தின ஒரு பதிவா நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வாழ்க்கையில மகரத்தில் பிறந்தவர்கள் மந்திர சக்தி படைத்தவர்கள். மந்திர சக்தி அதாவது இவர்கள் சொல்லக்கூடிய மந்திரத்திற்கு வலிமை அதிகம். இப்ப இறைவனிடத்துல வந்து ஒரு மந்திரம் சொல்லி சில விஷயங்களை வேண்டுறாங்கன்னு வச்சுக்கலேன், இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் வேண்டும் பொழுது அது அப்படியே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். ஒருத்தர் லட்சம் ஒரு சொல்லி ஒரு மந்திரத்தை சொல்லி அது ஒரு விஷயத்தை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, இவங்க வெறும் 1000 ஊரு சொன்னா போதும் அதற்கான பலன் கிடைக்கும். அந்த மாதிரி மந்திர சக்தி இயற்கையாகவே பெற்ற நபர்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். நல்ல தைரிய குணம் படைத்தவர்கள். வாழ்க்கையில எந்த ஒரு சூழலிலும் கடைசி நேரத்துல கூட துவண்டு போகாமல் நின்று தைரியத்தோடு செயல்படக்கூடியவர்கள் மகரத்தில் பிறந்தவர்கள். எந்த ஒரு செயலுக்கும் தனக்கான அந்த செயலுக்கான காரணம் கேட்கக்கூடியவர்கள். ஏன் என்ன எதுக்கு இதை செய்ய சொல்றேன் இப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க பாருங்க. இதெல்லாம் மகரத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலுமே தனக்கான உட்கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல நமக்கு பிடிக்காத ஒரு செயல் நடந்துட்டு இருக்கோம், உனக்கு என்னன்னு இருக்க வேண்டியதானே, நீ ஏன்டா அதை போய் சொன்ன நிறைய பேர் கேட்பாங்க. இல்லை அது எப்பறம் பார்த்துட்டு என்னால் இருக்க முடியும், எனக்கு பிடிக்காத ஒரு இடத்துல அந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு, என்னோட கருத்தை நான் சொல்லிக்கிட்டேன், எடுத்துக்கிறதும் எடுத்துக்காத அது அவனோட விருப்பம், இப்படிலாம் நிறைய பேர் பேசுவாங்க. அந்த மாதிரி மகரத்தில் பிறந்தவர்கள் பேசக்கூடிய நபர்களா இருப்பாங்க. கண்டிப்பா அவங்க மகரத்தோட தொடர்பு இல்லாமல் அந்த மாதிரி பேச முடியாது. ஏன்னா தனக்கான உட்கருத்தை ஒவ்வொரு இடத்திலும் வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள். இது தவறா இருக்கிற மாதிரி இருக்குப்பா, இதை எடுத்து போட்டு மாத்திரு இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய எந்த ஒரு இடத்துலுமே 10 பேர் சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல ஒரு நின்று பேசிட்டு இருந்தா கூட அந்த இடத்துல போய் நின்று தனக்கான உட்கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். தியாக குணம் படைத்த மனிதர்கள். வாழ்க்கையில இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் நிறைய விஷயத்த நிறைய பேருக்கு விட்டு கொடுத்த நபர்களா இருக்காங்க. அந்த வச்சுக்க பொழைச்சு போடா இப்படிங்கிற மாதிரி இவர்கள் விட்டு கொடுத்ததை வைத்தே மிகப்பெரிய அளவுல வாழ்ந்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மகரத்தில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்ததை வச்சே வாழ்ந்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி தியாக குணம் இவர்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. போனா போயிட்டு போறாடா, வச்சுட்டு போடா, வச்சுட்டு போடா, எடுத்துட்டு போடா அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாக ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் இந்த இரண்டாவது பாவமும் 11வது பாவமும் வாழ்க்கையில இழந்த சில விஷயங்களையும் இழந்த பொருள்களையும் இழந்த எண்ணங்களையும் மீட்டு தரக்கூடிய பாவங்கள். அப்படி பார்க்கறப்ப அந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது பாவமா வரக்கூடியது கும்பம். வாழ்க்கையில முற்பகுதி காலத்துல தான் செய்த செயல் மூலியமாக கிடைத்த லாபங்கள் எல்லாத்தையுமே இழந்திருப்பாங்க. பெருமளவு மகரத்தில் பிறந்தவர்கள் அப்படிதான் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில முற்பகுதியில தான் இழந்த அத்தனை லாபத்தையும் ஒரு பிற்பகுதி காலத்தில் மீட்டெடுக்கக்கூடிய நபர்களாகத்தான் அந்த மகரத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கலேன், நம்ம வாழ்க்கையில முற்பகுதி காலத்துல என்னெல்லாம் இழந்தோமோ, என்னெல்லாம் லாபம், நம்ம ஒரு செயல் செய்யறோம்னு வச்சுக்கோங்க, அந்த செயலுக்காக கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் லாபம்னு வச்சுக்கோங்களேன். அந்த லாபத்தை பிற்பகுதி காலத்துல எப்படியாவது மீட்டணும், என்னெல்லாம் வாழ்க்கையில இழந்தோமோ அதெல்லாம் மீட்டெடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தான் செய்தொழில் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க பார்த்தீங்களா. நம்ம இப்படியெல்லாம் அந்த தொழிலை செய்யணும், நம்ம தொழில இப்படியெல்லாம் வரணும், நம்ம தொழிலோட அமைப்பு இப்படியெல்லாம் இருக்கணும்னு நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஆரம்ப காலத்துல நினைத்த எண்ணங்கள் பிற்பகுதி காலத்துல இவர்கள் செய்யக்கூடிய தொழிலில் அமைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி அல்லது தான் செய்யக்கூடிய அந்த தொழில் இருக்கு பாத்தீங்களா, அதுல எண்ணத்தையாவது உருவா, நான் இப்படிலாம் யோசிச்சேன் பாத்தியா, இதெல்லாம் இப்படி நான் பிஸ்னஸ்னு ஒன்று ஆரம்பிச்ச பிறகு இதெல்லாம் இப்படிலாம் உருவாக்கிக்கணும், அல்லது இப்ப நான் செஞ்சுட்டு இருக்க பிஸ்னஸ்ல இதெல்லாம் இப்படி மாத்திக்கணும் இப்படிங்கிற எண்ணமாவது உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். ஆரம்ப காலகட்டத்துல தன்னுடைய சந்தோஷமான ஈடுபாடுகள்னு ஒண்ணுமே இருக்காது. பிஸ்னஸ், நண்பர்கள், குடும்பம், இதற்காக நிறைய விஷயத்துல தன்னை வந்து செலுத்திக்கிட்டேன். தனக்கான சந்தோஷ ஈடுபாடுங்கிறத நான் எதுலையுமே செலுத்தல. இனிமேல் நான் வந்து எனக்குன்னு இருக்கக்கூடிய சில சந்தோஷமான, நான் செஞ்ச இதை மனசுக்கு பிடிச்சிருக்கேன், நான் செஞ்ச இதை எனக்கு பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமான ஈடுபாடுகள்ல தன்னை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய பேராசையின் காரணமாக வச்சுக்கலேன், பேராசை அப்படிங்கிறது எல்லா மனிதருக்குமே இருக்கும். இப்ப நம்ம ஒரு கார் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு கார் இருக்குன்னு, ஒரு பைக் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு டூ வீலர் எல்லாரும் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். டூ வீலர் தாண்டி அடுத்து ஒரு கார் வாங்கணும்னு நினைப்போம். கார் வாங்கினா கார்ல இன்னொரு ஹையஸ்டா ஒரு கார் வாங்கணும்னு நினைப்போம். இப்படி அந்த மனிதனுடைய ஆசைங்களுக்கு அதிகரிச்சுட்டே போகுது பாத்தீங்களா. இந்த மாதிரி இந்த மகரத்தில் பிறந்தவர்களுடைய ஒரு முற்பகுதியில தன்னுடைய ஆசையை அதிகரித்து கொண்டே போகக்கூடிய காரணத்தினாலே நிறைய விஷயங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து இயற்கையாவே அவங்க அடுத்து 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 அடுத்துன்னு யோசிக்கக்கூடிய காரணத்தினாலே வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது.
நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு வாழ பழகிக்கணும், இதை வச்சு நம்மளை உயர்த்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள்லாம் அந்த மகரத்தில் பிறந்தவருக்கு பிற்பகுதி காலத்துல உருவாகும். அந்த பேராசையின் காரணமாகவே நிறைய விஷயங்களை முற்பகுதியில் இழந்திருந்தாங்கன்னா பிற்பகுதி காலத்துல போதுண்டா, நம்ம இருக்கிறத வச்சு அமைதியா வாழ பழகிக்குவோங்கிற அந்த அமைதித்தன்மையை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் பெருமளவு மகரத்தில் பிறந்தவர்கள். ஆரம்ப காலத்துல தன்னுடைய மனம் அமைதி இல்லாத தன்மை கொண்ட நபர்களாக இருந்திருந்தால் பிற்பகுதி காலத்துல போதுண்டா போடா அப்படிங்கிற மாதிரி மன அமைதியை உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக மாறி விடுவார்கள் மகரத்தில் பிறந்தவர்கள். இந்த எண்ணமெல்லாம் கண்டிப்பா உருவாகும் மகரத்தில் பிறந்தவருக்கு. நிறைய நபர்களுக்கு ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா அது இது ஒரு பிசினஸ் செஞ்சாலே பிடிக்காது, 10 பிசினஸ் செய்யணும்னு நினைப்பாங்க. ஒரு தொழில இவ்வளவு லாபம் வந்தா பத்தாதுன்னு நினைப்பாங்க, 10 மடங்கு லாபம். இந்த மாதிரி அதிகப்படியான அந்த மனம் அப்படி இப்படி அங்க இங்கன்னு ஓடிட்டே இருந்தாலும் பிற்பகுதி காலத்துல போதுண்டா அப்படிங்கிற மனத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மகரத்திற்கு 11வது பாவமாக வரக்கூடியது விருச்சிகம். பொதுவாகவே ஆரம்ப காலத்துல அதிகப்படியான கஷ்ட நஷ்டங்களை சந்தித்த நபர்களாக மகரத்தில் இருந்திருந்தால் பிற்பகுதி காலத்துல கஷ்டம்லாம் பட முடியாது சாமி, அதான் ஈஸியா செட் பண்ணிடணும் லைஃபை எப்படியாவது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய எண்ணத்தை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். முதல்ல மற்றவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து மற்றவர்களுக்காகவே கூட இருந்து அவங்களுக்கு என்ன செய்யணும், நம்ம சொந்த பந்தத்துக்கு, நம்ம அண்ணன் தம்பிகளுக்கு என்ன செய்யணும், அக்கா தங்கச்சிகளுக்கு என்ன செய்யணும், குடும்பத்துக்கு என்ன செய்யணும், இப்படி நினைச்சிட்டு இருந்த நபர்களா இருந்திருப்பாங்க. பிற்பகுதி காலத்துல பாத்தீங்கன்னா பிற்பகுதி காலத்துல தனக்கான ஒரு பாதுகாப்பை உருவாக்காம முட்டமோ, முதல்ல தனக்கான ஒரு பாதுகாப்பை உருவாக்கணும்டா இப்படிங்கிற எண்ணம் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். ஆரம்ப கால உறவுகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்த நபர்களாக இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் இருந்திருப்பாங்க. பிற்பகுதி காலத்துல பாத்தீங்கன்னா தனித்து வாழணும், அமைதியா இருக்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், என்னை தனியா விடுங்கப்பா, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கிறேன் நான் அப்படிங்கிற மாதிரி தனித்து வாழுதலில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். நானே ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு ஒரு உட்கருத்து, தனக்கான உட்கருத்தை ஒவ்வொரு இடத்துல வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னு. ஆரம்ப காலத்துல நிறைய உட்கருத்துக்களை மற்றவர்கள் இப்படி செய்யாத, அப்படி செஞ்சா இப்படி இப்படின்னு சொல்லியே அதனால நிறைய கருத்து மோதல்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். அதனாலேயே பிற்பகுதி காலத்துல நம்ம பக்கத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருந்தாலும் சரி, விட்றான் என்ன பண்ணிட்டு போறான், நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போலாம் இப்படிங்கிற மாதிரி அந்த கருத்து உட்கருத்தை சொல்லி சொல்லி அதன் மூலமாக கருத்து மோதல்களை சந்தித்த நபர்களாக இருந்திருந்தால் பிற்பகுதி காலத்துல இவன் என்னமோ பண்ணிட்டு போறாண்டாங்கிற மாதிரி அந்த அமைதித்தன்மையை கொண்டு வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஆரம்ப காலங்கள்ல நிறைய விஷயங்கள்ல அந்த வெறித்தனமா செய்வான்டா, இவன் மட்டும் அந்த வேலையை கூடுறா, வெறித்தனமா செஞ்சு முடிச்சிருவான் இப்படிங்கிற மாதிரி அந்த செயல்களில் அதிகப்படியான அந்த வீரத்தன்மையை, அந்த ஒரு விவேகத்தை, அந்த வெறி செயலோடு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவன் மட்டும் ஒரு வேலையை கொடுத்தா வெறித்தனமா அந்த வேலையை முடிச்சிருவானா சொல்ற நபர்களாக இருந்திருக்கலாம். பிற்பகுதி காலத்துல எல்லாமே செஞ்சு பார்த்துட்டேனப்பா, விடுங்க, அமைதியா விடுங்க இப்படிங்கிற எண்ணம் உருவாகும். ஒரு செயலை ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க கூட 2 நாள் ஆகும், ஓகேன்னா சொல்லு செஞ்சு தரேன் இப்படிங்கிற மாதிரியான அந்த அமைதி குணத்தையும் அமைதித்தன்மையும் தான் செய்யக்கூடிய செயல்களில் அமைதியும் உருவாக்கக்கூடிய எண்ணம் அந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அந்த எண்ணத்துல கண்டிப்பா அவங்களுக்கு அந்த திசா காலங்கள்ல தொடர்புடைய புக்தி காலங்கள்ல கண்டிப்பா அவர்கள் மாறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் மகரத்தில் பிறந்தவர்கள். இன்னும் ஒருவருடைய சுய இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா அந்த அந்த காலங்கள்ல ஒரு மனிதனுடைய மனம் அந்த திசைகளுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே வரும். இந்த திசா தொடர்புகள் வரும்போது இந்த எண்ணங்கள்லாம் உருவாகும் போது ஆரம்ப காலங்களே தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதெல்லாம் ஒரு அந்த குறிப்பிட்ட காலங்களில் சில விஷயங்களை இழக்காமல் அதை அனுபவிக்கலாம்ல. அதற்காகத்தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஒருவருடைய சுயஜாதகம் கிடைக்கும் பட்சத்துல இன்னும் துல்லியமான பலன்களை நம்மளால சொல்ல முடியும். நம்ம சொல்லக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, என் சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.